வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் புகார்தாரர், அதாவது முறையிடுபவர் வரல அப்படின்னா, ஹியரிங் டேட், அதாவது அன்னைக்கு வாய்தா தேதிக்கு வர முடியல அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்னா பல காரணங்கள் இருக்கும் அவங்கனால வர முடியாது. உடல்நிலை குறை குறைவாக இருக்கலாம், அல்லது சில காரணங்கள் உறவினர்கள் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அல்லது அவங்க வீட்டில் சில சம்பவங்கள் சூழ்நிலை காரணமாகவும் வர முடியாமல் இருக்கலாம். அப்பொழுது அந்த வழக்கில் வருகை தர முடியல அப்படின்னா என்ன மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது அவங்க வழக்கறிஞர் மூலமாக என்ன மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓல்டு ப்ரொவிஷனல் ஓல்டு லாவில் பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்பிசியில் செக்ஷன் டூ ஃபிஃப்டி சிக்ஸில் மனு தாக்கல் பண்ணணும். அதாவது இப்போ புதிய லாவில் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் டூ செவன்டி நைனில் அவங்க ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் நீதிமன்றம் அந்த மனுவை ஏற்றுக்குச்சு அப்படின்னா அவங்க அன்னைக்கு வாய்தா தேதியில் அவங்க வர தேவையில்லை.